வணக்கம், என் பேர் சியாமலா. கின் ஆப்பில் செஃப் தீனா சார் செய்த javvarisi vada எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். அதுக்கு தேவையான பொருட்கள்: ஊற வைத்த ஜவ்வரிசி, வறுத்த ஜீரகம், பச்சை மிளகாய், இஞ்சி, உப்பு, மல்லி இலை, முந்திரி பருப்பு, வேக வைத்து துருவிய உருளைக்கிழங்கு, பிசுபிசுப்பில்லாத சன்லேண்ட் ரீஃபைன் சன்ஃப்ளவர் ஆயில், சீரகம், பச்சை மிளகாய், இஞ்சி, மல்லி இலை, உப்பு, இதெல்லாம் ஒன்றா சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கிடணும். உருளைக்கிழங்கு போட்டுடலாம். கட் பண்ண முந்திரி பருப்பு, இதெல்லாம் ஒன்றா சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கிடணும். உருண்டை உருண்டையாக உருட்டி வச்சுருக்கேன். அதை எடுத்து vada ஷேப்புக்கு தட்டி எண்ணெயில் பொரித்து எடுத்துடலாம். இந்த அளவுக்கு வெந்த உடனே நம்ம எடுத்துடலாம். நல்லா புளிக்காத கெட்டியான தயிரில் சுகர் சேர்த்து நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ லஸ்ஸி ரெடி. இப்போ javvarisi vada ரெடி.